அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிகப்பெரிய பாக்கியம் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசர்களாகவும் காதலர்களாகவும் நம்மை இங்கு ஒன்று திரட்டி இருக்கின்றான். மீண்டும் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா தனது ஹபீபு நாயகம் முஹம்மது முஸ்தபா கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி நமக்கு அறிமுகப்படுத்துகின்றான். தனது அருள்மறையாம் திருமறை தித்திக்கும் தேன்மறையிலே திருவுளமாகின்றான். லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களிலிருந்தே வருவார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட நபி தெரியுமா? நீங்கள் சிரமப்படுவீர்களேயானால், நீங்கள் கஷ்டப்படுவீர்களேயானால் அவர்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய கண்ணின் மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கின்றார்கள். மாத்திரமல்ல, மேலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் நமக்கு அறிமுகப்படுத்துகின்றான். ஹரீசுன் அலைக்கும், பேராசைக்காரர் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். பேராசைக்காரர் என்றால் செல்வத்தின் மீது பேராசை கொண்டவர்களா? அல்ல நகைகளின் மீது, தங்கத்தின் மீது, ஆட்சி அதிகாரத்தின் மீது பேராசை கொண்டவர்களா? இல்லை, இல்லை. ஒரு கட்டத்திலே கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களே, இந்த உஹது மலையை கூட நான் தங்கமாக மாற்றுவதற்கான ஆற்றல் பெற்றிருக்கின்றேன் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேராசைக்காரர்கள் என்கின்றான் என்றால் எதன் மீது பேராசை கொண்டார்கள்? நம்மின் மீது பேராசை கொண்டவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா மனிதர்களுமே, என்னுடைய உம்மத்தில் உள்ள எல்லா மக்களுமே ஈமான் கொண்டவர்களாக, முஃமின்களாக ஆகிவிட வேண்டும் என்று பேராசை கொண்டவர்கள் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எந்த அளவிற்கு நேசிக்கச் சொல்கின்றான், யாரையெல்லாம் விட நேசிக்கச் சொல்கின்றான். குடும்ப உறவுகள் எல்லாவற்றையும் விட அவர்களை நேசிக்க வேண்டும். மாத்திரமல்ல, உங்களுடைய உயிரையும் விட அவர்களை நேசியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அந்நபியு அவுலாபில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், முஃமின்களுடைய உயிரையும் விட மேம்பட்டவர்களாக மக்கத்து வேந்தர், மதீனா தந்தநாதர், சொர்க்கத்து சொந்தக்காரர், நம் இதயங்களின் நாயகர் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா நமக்கு சொல்லித் தருகின்றான். அந்த கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு சொன்னதுபடி நேசித்தவர்கள்தான் சஹாபாக்கள். அப்படி அவர்கள் நேசித்ததின் வழியாக அல்லாஹு அவர்களுக்கு கொடுத்த படித்தரங்கள், அந்தஸ்துகள் எந்த அளவிற்கு உச்சத்திலே இருந்தது. ஒரு கட்டத்திலே சையீதுனா மக்கமா நகரத்தி மதினமா நகரத்திலே அருமை பெருமானார் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பத்ரு போருக்காக ஆதரவு திரட்டுகின்றார்கள். ஆதரவு கொடுங்கள் என்று மதினவாசிகளிடத்திலே, அன்சாரி சஹாபிகளிடத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்ட பொழுது சையீதுனா சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நாங்கள் பின்வாங்கி விடுவோமோ என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்களா நாயகமே? இல்லை இல்லை, ஒருபோதும் நாங்கள் வைத்த காலை பின்வைக்க மாட்டோம் நாயகமே. நீங்கள் கடலில் கூப்பிட்டாலும் கூட உங்களுக்கு பின்னால் நாங்கள் வருவோம் நாயகமே. கடை கோடி எல்லைக்கு கூப்பிட்டாலும் நாங்கள் உங்களின் பின்னால் நிற்போம் நாயகமே என்றார்கள் சையீதுனா சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு. மாத்திரமல்ல, சையீதுனா மிக்தாது ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் குதிரை வீரராக இருந்தவர்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், மூசாவின் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களினுடைய கூட்டத்தினர்கள் சொன்னது போல நீங்களும் உங்களுடைய ரப்பும் போய் சண்டையிடுங்கள், போரிடுங்கள் என்று சொன்னார்களே, அப்படி மாத்திரம் நாங்கள் சொல்லிவிட மாட்டோம் நாயகமே, உங்களுக்காக உயிர் துறப்பதற்கு தயார் நிலையிலே இருக்கின்றோம் நாயகமே என்றார்கள் சஹாபிகள். என்றால் அந்த அளவிற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசித்துக் கொண்டிருந்தார்கள். நமக்கு மத்தியிலே வரக்கூடிய சண்டைகளும் சச்சரவுகளும் சொத்துக்களுக்காக இருக்கின்றது. வாப்பாவிடத்திலே மகன் தகராறு செய்கின்றார் சொத்திற்காக. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சஹாபிகள் போட்டுக்கொண்ட சண்டைகள் என்ன? வாப்பாவிடத்திலே மகன் சண்டையிடுகின்றார், சொர்க்கத்திற்காக சண்டையிடுகின்றார், சொத்திற்காக அல்ல. ஸைத் பின் ஹைசமா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவர்களுடைய தந்தையான ஹைசமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சண்டையிடுகின்றார்கள். வாப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை. எதுக்கு? போரில் கலந்து கொள்வதற்காக. நீங்க வீட்டை பார்த்து கொள்ளுங்க, நான் போருக்கு போறேன்னு சொல்லி வாப்பா சொல்றாங்க. எனக்கு வயசாகி போச்சு, நான் போருக்கு போறேன், ஷஹீதுடைய அந்தஸ்தை நான் பெறுகின்றேன் என்று. போருக்கு போறதுன்னா சும்மா மார்க்கெட்டுக்கு போற மாதிரியா? இல்லை இல்லை, காயங்களும் அடிகளும் உதைகளும் அம்புகளும் வாள்களும் இருக்கின்றதே.
சையதுனா ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், வாப்பா, இந்த உலக விஷயமாக இருந்தா, இந்த துனியாவுடைய விஷயமாக இருந்தால் நான் உங்களுக்கு விட்டு கொடுத்திருந்திருப்பேன். ல ஊசிரன்னக, உங்களை நான் இலகுவாக விட்டு கொடுத்திருப்பேன். ஆனால் ஒருபோதும் நாளைய சொர்க்கத்தினுடைய விஷயத்தில், மறுமையுடைய விஷயத்தில், குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உயிர் துறக்கும் விஷயத்தை நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன் நாயகமே என்றார்கள். தன்னுடைய தந்தையிடத்திலே சொன்னார்கள். பத்ரு போர்ல மகனார் வஃபாத் ஆகிறாங்க, ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுகின்றார்கள். உஹது போருக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பாப்பாவுக்கு கனவு வருது. சையதுனா ஸைத் இப்னு ஹைசமா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கனவிலே வருகின்றார்கள். சொர்க்கத்து கனிகளை எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். வாப்பா, பத்ருடைய போரிலே நான் ஷஹீதாகிவிட்டேன், சொர்க்கத்திலே உல்லாசமாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நாளைய தினத்திலே நீங்களும் இங்கே வந்து விடுவீர்கள் வாப்பா என்று வாப்பாவுக்கு சுப செய்தி சொல்லிவிட்டு செல்கின்றார்கள் என்றால் எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்டிருந்தால் தன் உயிரை கொடுப்பதற்கும் தயார் நிலையில் இருந்தவர்கள்தான் சஹாபாக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமயத்தில் யுத்த களத்தில் ஒரு சஹாபி, ஒரு மனிதர் வேக வேகமாக குதிரையில் போய்கிட்டே இருக்கிறாங்க. குதிரையில் வேகமாக போகிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் தடுத்து நிப்பாட்டுறாங்க. எங்கே போறீங்க, இவ்வளோ அவசரமாக எங்கே போறீங்க? என்னுடைய குடும்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு, என்னுடைய சொத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு, வீடு வாசலை எல்லாம் துறந்து விட்டு அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சந்திக்க செல்கிறேன், ஈமானை எதிர்த்து செல்கின்றேன் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தான் இருக்கிறாங்க, அங்கே இங்கே போறீங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கலிமாவை சொல்லி ஷஹாதத்தை சொல்லி இஸ்லாம் ஆகுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திச்ச அந்த ஒரு பாக்கியம் மட்டும்தான், வேற எந்த ஒரு கடமையையும் அவர்கள் நிறைவேற்றவில்லை. சில மணி நேரங்கள்ல குதிரையில போய்கிட்டு இருந்த வழியில ஒரு எலி பொந்துல அவர்களுடைய கால் சிக்கி தடம் புரண்டு மேலிருந்து கீழே விழுறாங்க. விழுந்த வேகத்துல தலையில அடிபட்டு சஹாபி அந்த இடத்திலே வஃபாத் ஆகுறாங்க. அந்த இடத்தில் இறந்து போகின்றார்கள். அருமை நாயகம் முத்து முஹம்மது கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல தகவல் தெரிவிக்கப்படுது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வரும்போதே சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க. காரணம் என்ன? சஹாபாக்களிடத்திலே அருமை நாயகம் முத்து முஹம்மது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதருக்கு, இந்த சஹாபிக்கு இரண்டு மலக்குகள் சொர்க்கத்து கனிகளை ஊட்டிக் கொண்டிருக்கின்றார், புகட்டி கொண்டிருக்கின்றார், அதை பார்த்து நான் சிரிக்கின்றேன் என்றார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபியினுடைய கபர்ல இறங்கி பல மணி நேரம் நிற்கிறாங்க, நீண்ட நெடிய நேரம் நிற்கிறாங்க. சஹாபிகளுக்கெல்லாம் பேர் ஒரு ரொம்ப ஆச்சரியம், பேராச்சரியத்தில் ரொம்ப உறைஞ்சு போயிருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ நேரம்? எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை மாத்திரம் பெற்ற அந்த சஹாபியுடைய அந்தஸ்தை பாருங்கள். அல்லாஹ் எப்படி உயர்த்துகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு சொல்றாங்க, சொர்க்கத்தில் இருந்த எல்லா ஹூரிலின் பெண்களுமே இறங்கி விட்டார்கள், எனக்குத்தான் இவரை திருமணம் முடித்து தர வேண்டும், எனக்குத்தான் இவரை திருமணம் முடித்து தர வேண்டும் என்று எல்லா ஹூரிலின் பெண்களுமே இறங்கி விட்டார்கள். இறுதியாக 70 ஹூரிலின் பெண்களை நான் திருமணம் முடித்து வைத்தேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை நாம் பெற்றுவிட்டோமேயானால், அவர்களை நாம் நேசித்து விடுவோமேயானால், சொர்க்கத்து ஹூரிலின் பெண்களும் கூட நம்முடைய ரசிகைகளாக மாறிவிடுகின்றார்கள். ஹூரிலின் பெண்கள் இன்ன ஃபில் ஜன்னதி முஜ்தமியா, சொர்க்கத்தில் ஒரு மீட்டிங் ஒன்று நடக்கும், ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் ஹூரிலின் பெண்கள் எல்லாம் படிப்பாங்க. நஹ்னு ஹாலிதாத்துன் ஃபலா நபீது நஹ்னு நாஇமாத்து ஃபலா நபஊசு நஹ்னு ராலியாத்து ஃபலா நுஸ்ஹிது தூபா லிமன் கான லனா வ குன்னா லஹு. நஹ்னு ஹாலிதாத்துன், நாங்கள் நிரந்தரமாக நீடோடி இருக்கக்கூடியவர்கள். ஃபலா நபீது, எங்களுக்கு மரணம் என்பது கிடையாது. நஹ்னு நாயிமாத்து, நாங்கள் இளவரசிகள், நாங்கள் செல்வ சீமாட்டிகளாக இருக்கின்றோம், எங்களிடத்திலே வறுமை என்பது கிடையாது. நஹனு ராலியாத்து, நாங்கள் பொருந்தப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஃபலா நுசுஹித்து, எங்களுடைய கணவர் எங்களை கோபிக்க மாட்டார்கள், எங்களிடத்திலே கோபப்பட மாட்டார்கள். தூபா, சுப செய்தி, வாழ்த்துக்கள். எங்களுக்காக யார் காத்து கொண்டிருக்கின்றார்களோ எங்களுடைய கணவருக்கு வாழ்த்துக்கள், அவர்களுக்காக குன்னாலஹு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் என்று அல்லாஹ் அவர்களுக்கு செய்த நியாமத்துகளை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்லித் தருகின்றானே, வ அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு வழங்கப்பட்ட நியாமத்துக்களை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று. அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு வழங்கப்பட்ட நியாமத்துகளை பற்றி அவர்கள் பேசுகின்றார்கள். நமக்கு வழங்கப்பட்ட நியாமத்து மக்கத்து வேந்தர், மதீனா தந்தநாதர், சொர்க்கத்து சொந்தக்காரர், நம் இதயங்களின் நாயகர் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்தானே நமக்கு வழங்கப்பட்ட நியாமத்து. அதனால் தான் அவர்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம், அவர்களை பற்றி பாடிக்கொண்டிருக்கின்றோம், அவர்களை பற்றி நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். நமக்கு வழங்கப்பட்ட நியாமத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை.
சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மிகப்பெரிய தீவிர பக்தராக இருந்தார்கள். முரட்டு பக்தராக இருந்தவர்கள்தான் சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஒரு சமயத்தில் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், உங்களுடைய மகளார எனக்கு திருமணம் முடிச்சு தாங்களேன்னு சொல்லி. காரணம் என்ன? பெண்ணின் மீது ஆசை கொண்டதனாலயா? இல்லை இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்திலே சொல்கின்றார்கள், என்னுடைய மகளாரை அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருக்கின்றேன். மாத்திரமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, குல்லு நசபின் வ ஹசபின் முன்கத்திஉன், எல்லாவித சந்ததிகளுமே துண்டித்து விடக்கூடியது, இடையில் நின்றுவிடக்கூடியது. இல்லா ஹசபி வ நசபின்னு சொன்னாங்க. என் குடும்பத்தை தவிர, என்னுடைய சந்ததியினர்களை தவிர, என்னுடைய சந்ததியினர்கள் கியாம நாள் வரையிலும் வந்து கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில் என்னுடைய குடும்பமும் கியாம நாள் வரையிலும் வர வேண்டும் என்பதற்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் நானும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உங்களிடத்திலே பெண் கேட்கின்றேன் என்றார்கள். என்றால் எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, வாழும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் வாழும்போது கிடைச்சாதான் வாழ்ந்ததுக்கு பிறகும் அந்த பாக்கியம் நம்மளிடத்திலே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் குத்தப்படுகின்றார்கள். தொழுகையில் நிற்கிற போது குத்தப்படுறாங்க வாளினால. குத்தப்பட்ட உடனே தன்னுடைய அருமை மகனார் சையதுனா அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல சொல்ற விஷயத்தை பாருங்க. குத்துயிரும் குலையுயிருமாக கிடக்கும் நேரத்தில் அவர்களுடைய கவலையை பாருங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல போய் நீங்க அனுமதி வாங்கிட்டு வாங்க. என்ன அனுமதி? அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த இடத்திலே அடங்கப்பட்டிருக்கின்றார்களோ அந்த இடத்தில் நானும் அடங்கப்படுவதற்கான, தஃபன் செய்யப்படுவதற்கான ஒரு அனுமதியை தாங்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அவர்களுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல கேட்க சொல்றாங்க. அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வாப்பா நீங்க கேட்டீங்கன்னா மறுக்க போறாங்களா? இல்லை இல்லை, நீங்க கேளுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. நிர்பந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போன உடனே சையீதா அஹ்லில் ஜன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சொர்க்கத்து தலைவியாச்சே ஆயிஷா அம்மா, அல்லாஹு அக்பர், தேம்பி தேம்பி அழுதாங்க. தேம்பி தேம்பி அழுகின்றார்கள்.
சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டு நான் மறுப்பதா? ஆனா ஒரே ஒரு ஆசை இருந்தது எனக்கு, எனது அருமை கணவர் அவர்களோடும் அருமை நாயகம் எனது தந்தை அவர்களோடும் நான் இங்கே அடங்கப்படுவதை நான் ஆசைப்பட்டேன். ஆனா என்னை விட ஏற்றமானவர்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்று அந்த அனுமதியை வழங்கி அங்கேயே அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகிலே அடங்கப்படுவதற்கான பாக்கியம் கிடைத்தது. காரணம் என்ன? அவர்களோடு இருந்த பாக்கியம்தான், வாழும்போது கிடைத்த பாக்கியம்தான் வாழ்க்கைக்கு பிறகும் கிடைக்கின்றது. ஒரு சமயத்துல சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, நாங்க எல்லாம் இருந்துகிட்டு இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் ஒன்று சொன்னாங்க, ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அல் மர்உ மஅமன் அஹப்ப இலை, எந்த ஒரு மனிதர் யாரை நேசிக்கின்றாரோ அவரோடுதான் நாளைய மறுமையிலும் இருப்பார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன மாத்திரமே நஹனு ஃபரிஹனா, ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தோம். பாதல் இஸ்லாம், இஸ்லாத்துக்கு பிறகு ஃபர்ஹன் ஷதீதன், ரொம்ப கடுமையான பேரானந்தம் கொண்டோம். இந்த விஷயத்தை கேட்டுதான். காரணம் என்ன? எங்கள் நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கின்றோமே, நாளைய மறுமையிலும் அவர்களோடு சொர்க்கத்து பூஞ்சோலையிலே ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு இருக்கின்றது என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றோம் என்றார்கள். மேலும் சொன்னார்கள், வான உஹிப்புல்லா, நான் அல்லாஹுவை நேசிக்கின்றேன், வ ரசூலஹு, அவனுடைய தூதர் அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நேசிக்கின்றேன், வ அபா பக்ரின், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நேசிக்கின்றேன் என்றார்கள். ஒரு சமயத்தில் அவங்க உம்மா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துஆ செய்யுங்க நாயகமே, 10 ஆண்டு காலம் உங்களுடைய ஹிதுமத்திலே உங்களுக்கு பணிவிடை செய்வதிலே இருந்தார்களே, இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துஆ செய்யுங்கன்னு சொன்ன உடனே கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கையேந்தி துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், பாரிக் ஃபீஹி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிலே நீ பரக்கத்து செய்வாயாக, வமாலிஹி, அவருடைய செல்வத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக, வ அஹ்லிஹி, அவர்களுடைய குடும்பத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த துஆவினுடைய வெளிப்பாடு அல்லாஹு அக்பர் எத்துணை பெரிய அந்தஸ்தை கொடுக்கின்றது. கண்மணி சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இறக்கிற சமயத்தில், வஃபாத்தாகக்கூடிய சமயத்தில் பெரிய செல்வந்தராக இருந்தாங்க. மாத்திரமல்ல, அவர்களுடைய ஜனாசால அவர்களுடைய குடும்ப உறவு பேரம்பேத்தி மட்டுமே 120 பேர் கலந்து கொண்டார்கள் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவினுடைய வெளிப்பாடு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிலே அல்லாஹ் கொடுத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசித்ததுதான். ஒரு சமயத்தில் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் ரொம்ப சத்தம் போட்டு பேசுகிறாங்க. ரெண்டு பேர் ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்க. உடனே ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க, எந்த ஊர் உங்களுக்கு, மின் ஐன அன்துமா, நீங்கள்லாம் எங்கேருந்து வந்திருக்கீங்க? தாயிஃப்லேருந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் மதினவாசிகளாக இருந்திருப்பீர்களேயானால் தோலை உரித்து விடுவேன் என்றார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப். காரணம் என்ன? ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருமறையிலே சொல்லித் தருகின்றானே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சத்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சத்தத்தை உயர்த்தாதீர்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பள்ளியில நீங்க உயர்த்துறீங்களா? இன்னைக்கும் நாயகம் ஹயாத்துல தான் இருக்கிறாங்க, உயர்த்தாதீர்கள் என்றார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அதே மாதிரி பத்ர்ல 70 கைதிகள் கைப்பிடிக்கப்பட்டாங்க, கைது செய்யப்பட்டாங்க. அப்போ சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த 70 பேர்ல ஒருத்தர் எங்க சின்ன வாப்பா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பிடிபட்டிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மனதுக்குள்ள ஈமானை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா கடனாளிகள் எல்லாம் நிறைய இருந்தாங்க, கடன் கொடுக்க வேண்டியவர்கள். அந்த நிர்பந்தத்துல வந்துட்டாங்க. இப்போ அன்சாரிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, இந்த 70 பேரையும் தூக்கிலிடணும், கொன்று குவிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தாச்சு, தீர்மானம் செஞ்சாச்சு. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, போய் பேசுங்கன்னு சொல்லி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பேசுறாங்க. பேசவும் விட முடியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்போ கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு வந்த உடனே சொன்னாங்க, சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எங்க வாப்பா ஹத்தாப் ஈமான் கொண்டிருந்தால் கூட நான் இந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைய மாட்டேன். நீங்கள் ஈமான் கொள்வதிலே கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரானந்தம் அடைகின்றார்கள். அந்த ஒரு மகிழ்ச்சிக்காக உங்களுடைய ஈமானில் நானும் சந்தோஷம் அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன் என்றார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். என்றால் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எந்த அளவிற்கு சஹாபாக்கள் நேசிக்கின்றார்கள். அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருமறையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கும்படி நீண்ட நெடிய ஒரு ஆயத்தை ஒன்று சொல்லுவான்.
குல் இன்கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலின் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்லௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரிஹி. என்னென்ன உறவுகள் இருக்குதோ எல்லா உறவையும் அல்லாஹ் சுட்டி காட்டிட்டான். எல்லா உறவுகளை விடவும், உங்களுடைய செல்வங்களை விடவும், சொத்து சுகங்களை விடவும் அல்லாஹு ரசூல் உங்களிடத்திலே உகப்பானவர்களாக இருக்க வேண்டும். தவறினால் உங்களுக்கு அல்லாஹுடைய வேதனை வரும் என்ற நிலையிலே தயார் நிலையில் இருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இந்த ஆயத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா சஹாபிகளுமே நடந்து கொண்டார்கள். சையதுனா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பொறுமையின் சிகரம், பொறுமையில் வேந்தராக இருந்தவர்கள் சையதுனா அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வாப்பா பின்னாடி ஃபத்தஹு மக்காவுக்கு பிறகுதான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அந்த நேரத்தில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொஞ்சம் சில சொற்களால் வசைபாடுறாங்க. சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. வாப்பா என்று கூட பார்க்கவில்லை, அடித்து ஆளை கீழேயே தள்ளி போடுறாங்க. காரணம் என்ன? என்னுடைய தகப்பனா எனது அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா என்று நிலை வந்தால் எனக்கு எனது ஹபீபு நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்ற உணர்வை வெளிப்படுத்தினார்கள் சையதுனா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அபு உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு பத்ர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஜர்ராஹ் நிற்கிறாரு, அவர் கூட எனக்கு போட்டி கொடுங்களேன் சண்டே. யார் ஜர்ராஹு? தன்னை ஈன்றெடுத்த தகப்பன். சும்மா கேட்டுட்டு விட்டுவிடவில்லை, அந்த போரில் ஆளையே வெட்டி வீழ்த்துகின்றார்கள். வந்து நிற்பது யாருக்கு எதிரி? எனது ஹபீபு நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரி என்பதை மாத்திரம் பார்த்தார்களே ஒழிய எனது தகப்பனா தம்பியா அண்ணனா என்பதை பார்க்கவில்லை சஹாபாக்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு மக்கமா நகரத்தில் தாய் பாசத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா சையதுனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தாயின் மீது பேரன்பு கொண்டவர்கள் சையதுனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஏழாவதா இஸ்லாத்துக்கு வந்தவங்க. அந்த சஹாபி இடத்துல அவங்க உம்மா ஒரு கட்டளை வைக்கிறாங்க, நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன். எதுக்கு? மக்களுக்கு நீதி கிடைக்கணும்னா? இல்லை இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட்டுட்டு நீங்க வந்துடணுங்கிறது தான் அவர்களுடைய கோரிக்கை. சையதுனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்ல பதிலை பாருங்கள். அல்லாஹு அக்பர். லவ் கானத்து லக்கி, ஒருவேளை உங்களுக்கு இருந்து மிஅத்து நஃப்ஸின், 100 உசுறு உங்களுக்கு இருந்து, லஹரஜத் நஃப்சன் நஃப்ஸா, ஒவ்வொரு உசுரா போனாலுமே கூட எனது ஹபீப் நாயகம் முத்து முஹம்மது மக்கத்து வேந்தர் மதீனா தந்த நாதர் சொர்க்கத்து சொந்தக்காரர் நமது நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விட்டு வரமாட்டேன் என்றார்கள் சையதுனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு நேசம் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சையதுனா சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர், எத்துணை பெரிய நேசத்திற்கு சொந்தக்காரர்கள். சையதுனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உஹது போர்ல காயம் பட்டுருச்சு, அவங்களுடைய தோல்ல நெஞ்சில காயம் பட்டுருச்சு. அவர்கள் அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. நம்மள யாருக்காவது அடிபட்டுருச்சுன்னா என்ன செய்வோம்? எப்பா காப்பாத்துங்கப்பா என்னைய, ஆஸ்பத்திரி கூட்டு போங்கன்னு சொல்லுவோம். சையதுனா சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இந்த போர் இதோட முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா எனக்கு மரணத்தை தா, இல்லைன்னு சொன்னா எனக்கு ஹயாத்தை கொடு. காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நான் போரிட வேண்டும் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அல்லாஹ் போற முடிஞ்சது, அவர்களுக்கு மௌத்தை கொடுத்தான், ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, எப்பேற்பட்ட அந்தஸ்தை பாருங்க. சையதுனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக கபர் தோண்டப்படுது. சையதுனா அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் தான் அவங்களுக்காக கபர் தோண்டின சமயத்துல தோண்ட தோண்ட உள்ள இருந்து கஸ்தூரியா வருதுங்க. உள்ள இருந்து தபகத்தம் மின துராபு, மண்ணில இருந்து ஒவ்வொரு பிடி அள்ளும் போது கஸ்தூரி மணம் வீசுது. நாங்க என்ன செஞ்சோம்? வ குன்னா குல்லமா ஷமிம்னா ரீஹல் மிஸ்க், கஸ்தூரியினுடைய மனத்தை நாங்கள் நுகர்ந்து கொண்டே இருந்தோம். அந்த மனம் தான் வீசிக்கிட்டே இருந்தது. இன்னொரு சஹாபி சொல்கிறாங்க, ஒரு பிடி கைப்பிடியை நான் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டில் போய் திறந்து பார்த்தா உள்ளக்க கஸ்தூரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அவர்களுடைய நேசத்தை எந்த அளவுக்கு உயர்த்துறான் பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது காதல் கொண்டதனால அல்லாஹ் அவர்களுக்கு எத்துணை பெரிய பாக்கியத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்குறான். ஒரு கட்டத்தில் அவங்க உம்மா அழுகுறாங்க. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உம்மா பிள்ளை இறந்துட்டாங்கன்னு சொல்லி அழுததுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன அழுவுறீங்க, என்ன அழுவுறீங்க? ஃப இன்ன இப்னக, நிச்சயமாக உங்களுடைய மகனார் அழுவதற்கான ஒரு மௌத்தை அடையவில்லை, ஷஹீதுடைய மர்த்தபாவை அடைந்திருக்கின்றார். மாத்திரமல்ல, அவ்வலு மன் லஹிக்கல்லாஹு இலை, அல்லாஹ் அவர்களுடைய மரணத்தை பார்த்து, அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து அல்லாஹ் சிரிக்கின்றான். வஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான், அல்லாஹுடைய அர்ஷை நடுங்கிக் கொண்டிருக்கின்றது, அவர்களுடைய எதிர்பார்ப்பிலே உற்சாகத்தில் குதித்து கொண்டிருக்கின்றது என்றார்கள் அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றால் எந்த அளவிற்கு கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தவர்களுக்கு வல்ல ரஹ்மான் அந்தஸ்துகளை உயர்த்தி கொண்டே செல்கின்றான்.
நாம நினைக்கிறோம் அவர்களை புகழ் பாடுவதின் வழியாக அவர்களுடைய புகழ் உயர்கின்றது என்பது அல்ல, அல்ல, அவர்களை நேசிப்பதின் வழியாக நம்முடைய உயரத்தை தான் நாம் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வல்ல ரஹ்மான் அருமை நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக காலம் காலமாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய சந்ததியினர்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்து, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, மன்சார கபரி வஜபத் லஹு ஷஃபாத்தி என்ற கூட்டத்திலே வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.